நாட்கள் மௌலானா ஜக்கரியா ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்லுவார்கள், பொதுவாக இந்த முஹர்ரம் மாதம் பல்வேறு வரலாற்று நிகழ்வுகள் நடந்தேறி இருக்கிற மாதம். இதே இந்த முஹர்ரமின் ஆரம்ப நாள் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்தின் இரண்டாவது ஜனாதிபதி ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஷஹீதாக்கப்பட்ட நாள், முஹர்ரமின் துவக்க நாள். இந்த தீனுக்காக, இந்த மார்க்கத்தை நிலைநிறுத்துவதற்காக தனது உயிரை அவர்கள் தியாகம் செய்த நாள் இந்த முஹர்ரம். இதே இந்த முஹர்ரம் மாதம் பிறை 10 நபிகள் நாயகத்தின் ஆருயிர் பேரன் ஹஜ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கர்பலாவில் ஷஹீதாக்கப்பட்ட நாள். கண்ணியமிக்கவர்களே, இப்படி நிறைய வரலாற்று நிகழ்வுகள். மௌலானா ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இந்த முஹர்ரம் 10 நாட்களில் வாய்ப்புள்ளவர்கள் ஒரு முழு குர்ஆனை ஓதி முடித்து கர்பலாவில் ஷஹீதாக்கப்பட்ட நபிகள் நாயகத்தின் குடும்பம் அஹ்லே பைத் கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்டவர்கள், சின்னஞ்சிறு குழந்தை தொடங்கிய ஆண்கள் என்று ஒரு பெரும் கூட்டம் ஒட்டுமொத்தமாக ஷஹீதாக்கப்பட்ட போது இந்த 10 நாட்களில் ஒரு குர்ஆன் ஓதி அவர்களுக்கு நன்மையாக ஈசால் சவாபாக அவர்களுக்கு நன்மையை சேர்த்து வைத்தது மிகச்சிறந்த செயல் என்று அவர்களது வார்த்தைகளிலே பார்க்கிறோம் கண்ணியமிக்கவர்களே. எனவே நாம் யோசித்து பார்க்க வேண்டும். காரணம், நபிகள் நாயகத்தின் குடும்பம் நாம் முகப்பத்து வைக்க வேண்டிய, நேசிக்க வேண்டிய குடும்பம். சலவாத்திலே வருதா இல்லையா? அத்தஹியாத்துக்கு பிறகு அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மத் வ அலா ஆலி முஹம்மத். யா அல்லாஹ், நீ நபிகள் நாயகத்தின் மீது ரஹ்மத்தை பொழி, வ அலா ஆலி முஹம்மத், முஹம்மதின் குடும்பத்தின் மீது ரஹ்மத்தை பொழிவாயாக.